Mod z is equal to மூணு எனில் ஏழு less than or equal to modulus of z plus six minus eight i less than or equal to thirteen என காட்டுக. ஸோ இங்கே வந்து என்னன்னா இந்த கணக்குக்கு நாம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா modulus of z one plus z two which is less than or equal to mod z one plus mod z two which is greater than or equal to whole modulus of mod z one minus mod z two. So இதுதான் வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவை அப்படின்னா நமக்கு இங்கே இந்த கலப்பினுடைய மாடுலஸ் தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிச்சிக்கலாம். Modulus of six minus eight i is equal to square root of six square plus eight square. So square root of thirty six plus sixty four. So this is equal to square root of hundred. This is equal to ten. Okay. So இப்போ நம்ம வந்து நம்ம ஃபார்முலால நமக்கு Z one அப்படிங்கிறது இங்கே Z, Z two அப்படிங்கிறது நமக்கு இங்கே ஆறு மைனஸ் எட்டு ஐ. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னன்னா இதை வந்து டைரெக்டாக அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம் இந்த ஃபார்முலால. So modulus of mod z minus mod six minus eight i, okay, less than or equal to modulus of z plus six minus eight i less than or equal to modulus of z plus modulus of six plus eight i. Okay, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவை. இங்கே வந்து இதை அப்படியே வச்சுக்கலாம். So less than or equal to modulus of z plus six minus eight i, okay, less than or equal to இங்கே mod z is equal to மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மூணு கூட்டல் நமக்கு இங்கே பத்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மூணு மைனஸ் இங்கே இது வந்து என்னது நமக்கு பத்து அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகே, ஸோ மாடுலஸ் ஆஃப் மூணு மைனஸ் பத்து அப்படிங்கிறது என்னது மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஏழு less than or equal to modulus of z plus six minus eight i less than or equal to பதிமூணு. ஸோ மாடுலஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு அதுக்குள்ளுக்க நெகட்டிவ் வேல்யூ இருந்தாலும் நமக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்கும். ஏன்னா மாடுலஸ் அப்படிங்கிறது என்னன்னா அது வந்து என்னன்னா பாசிட்டிவ் நம்பராக தான் அவுட்புட் இருக்கும். ஸோ மைனஸ் ஏழு அப்படின்னா இங்கே ப்ளஸ் ஏழு. ஸோ ஏழு less than equal to modulus of z plus six minus eight i less than equal to thirteen. So இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.
இப்போ நாம் அடுத்த கணக்கு பார்க்குறோம். இந்த கணக்கும் இதே போல தான் வந்து நாம் வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? கடைசியில் ஆன்சரை மட்டும் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஆன்சரை டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ போன கணக்கு எப்படி செஞ்சோமோ அதே மெத்தட்லாம் சால்வ் பண்ணியிருக்கிறேன் நான். இங்கே என்ன ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா எட்டு less than or equal to modulus of z plus six plus எட்டு i less than or equal to twelve. So அதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் ப்ரூஃப் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நாம் இங்கே mod z is equal to ஒன்று எனில் ரெண்டு less than or equal to modulus of z square minus three less than or equal to four என காட்டுக. ஸோ இங்கே வந்து z one அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு z square, அதுக்கப்புறம் z two அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு மைனஸ் மூணு. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது first modulus of z one கண்டுபிடிக்க போகிறோம். So modulus of z one அப்படிங்கிறது என்னது modulus of z square. So இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் z z. இப்போ நாம மாடுலஸுடைய ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணும்போது நமக்கு மாடு z மாடு z கிடைக்கும். ஸோ இதனுடைய வேல்யூ வந்து என்னது நமக்கு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். எதனால் அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க, mod z is equal to ஒன்று அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு மாட் z two கண்டுபிடிக்க போகிறோம். Is equal to modulus of minus three is equal to நமக்கு plus three. So இது வந்து மாடுலஸுடைய ஃபங்க்ஷனுடைய ப்ராப்பர்ட்டி தெரியும். அதுக்குள்ள நெகட்டிவ் நம்பர் இருந்துச்சுன்னா அது வந்து பாசிட்டிவாக வெளியில் கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டையுமே நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா first modulus of mod z square minus modulus of minus three, okay, less than or equal to modulus of z square minus three less than or equal to modulus of z square plus modulus of minus three. Okay, so இப்போ வந்து அந்த வேல்யூஸ் வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஓகே, ஸோ இங்கே உள்ள இருக்கிறது வந்து என்னது modulus of z square minus three less than or equal to இங்கே வந்து mod z square வந்து என்னது ஒன்றுன்னு பார்த்துருக்குறோம் நம்ம, ஒன்று கூட்டல் இங்கே நமக்கு இதனுடைய மாடுலஸ் வந்து என்னது மூணு. ஸோ அதே போல் வந்து என்னது இங்கே ஹோல் மாடுலஸ் இதனுடைய வேல்யூ என்னது ஒன்று மைனஸ் அதுக்கப்புறம் இங்கே மூணு. ஓகே, ஸோ ஒன்று மைனஸ் மூணு அப்படிங்கிறது என்ன மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு less than or equal to modulus of z square minus மூணு லெஸ் than or equal to இங்கே நாலு. ஸோ இது வந்து என்னது மாடுலஸ் ஆஃப் மைனஸ் டூ அப்படிங்கிறது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ரெண்டு அப்படின்னு தெரியும். ஸோ ரெண்டு less than or equal to modulus of z square minus three less than or equal to நாலு. ஸோ இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.